பேரன்பு மிக்க பக்த கோடிகள் அனைவருக்கும் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதனின் பணிவன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நமது சேனலில் புதிய தொகுப்பாக ஸ்ரீரங்க மகாத்மியம் திரு கிருஷ்ணபிரேமி அண்ணா அவர்களின் தெய்வீக அருளுரை உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Govinda நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா.
உலகம் அறிய தெரியணும் அப்படின்னு நினைச்சு ராமபிரானும் மௌனமாக இருந்தார். சீதாதேவியும் அக்னி பிரவேசம் பண்ணி வெளியில வந்தார். அது பிறகு எல்லா தேவர்களையும் பார்த்து ராமபிரான் சொல்றார், நாங்க ரெண்டு பேரும் பிரியாதவர்கள், எங்களை பிரிக்கவே முடியாத இந்த ராவணன் மனசால கூட பிரிக்க முடியாதுங்கிறா. எங்க ரெண்டு பேரையும் மனசால கூட பிரிக்க முடியாது ராவணன். ஆனா மயா சீதா பாஸ்கரேண பிரபாயதாயா, நாங்க ரெண்டு பேர்களும் அபேதமான ஒரே தத்துவம் என்று சீதையும் அந்த வார்த்தையை சொல்றார், ராமபிரானும் அந்த வார்த்தையை சொல்றார். இரண்டு பேரும் அபேதமான வஸ்து. எப்படி சக்தியையும் சக்திமானையும் பிரிக்க முடியாதோ, சக்தி இல்லாத போனால் அவன் சக்திமான் இல்லை, சக்திமான் இல்லாமல் சக்தி தனியா இருக்காது. இந்த பேசுற சக்தி பேசுறவன ஆசிரித்துதானே இருக்கும். உங்களுடைய கேட்கிற சக்தி கேட்கிறவாளான உங்களை ஆசிரித்துதானே இருக்கும். நடக்கிற சக்தி நடக்கிறவனை ஆசிரித்த நடக்கிற சக்தி மாதிரி முன்னாடி நடந்து போவான் போகாது இல்லையா? நடக்கிறவனை ஆசிரிச்சுதான். யாருடைய எந்த சக்தியும் அவனை ஆசிரிச்சிருக்கிறத தனியான இருக்காது. அதனால ஆசிரிக்கப்பட்டவனுடைய பெருமை. அப்ப சக்தியினுடைய பெருமையை சொல்றாளேன்னா, சக்தி இல்லையானா இவன் சக்திமான் இல்லை, இவன் சக்திமான் இல்லை. அப்படி எதுக்கு பெருமைன்னா, ஒரு குழந்தை அப்பாவுக்கு பெருமையா அம்மாவுக்கு பெருமையான்னு சொல்ற சண்டை போலதான். அப்பா இல்லாம அம்மா இல்லை, அம்மா இல்லாம அப்பா இல்லை, ரெண்டு பேருக்கும் பெருமை. வாத்சல்யத்தினால வேணாம் வேணா, அம்மாதான் ஒரு சக்தி, அப்பா கொஞ்சம் கண்டிக்கிறார், அம்மாதான் ஒரு சக்தி. அப்பா கண்டிச்சா கூட அம்மா அங்கேன்னு வந்து நம்மளை அணைச்சிப்பாள். அப்படிங்கிறதுனால அம்மாவுக்கு பெருமை சொல்லலாமே தவிர, ஆனா அப்பா இல்லாம அம்மா நம்மளை காப்பாற்றவும் முடியாது, நம்மளை பெறவும் முடியாது, நம்மளை தரிக்கவும் முடியாது. அதனால அப்பாவுக்கு அதீனமா இருந்துதான் அப்பா சம்பாதிச்சு போடுறதை வச்சிருந்துதான் அம்மா நம்மளை காப்பாத்துறான். அப்பாட்ட நேரடியாக அப்பா இந்த காசு கொடுப்பா போடா, அதான் கடலையெல்லாம் வாங்கி சொன்னா உடம்பு போகாது அப்படின்னு அவர் சொல்லிடுறார். அப்பா அம்மா போனா, அம்மா எனக்கு கடலை வாங்கணுமா, காசு கொடுமா, அம்மா எடுத்து கொடுத்துடுறா. அப்ப இந்த குழந்தைக்கு அம்மா நல்ல அப்படின்னு தோன்றது. அம்மா அம்மா கொடுக்கிற காசே அப்பா சம்பாதிச்சு போட்டதுதான்.
அப்ப அம்மா இதை கொடுத்து வச்சிருக்கிறார், அதுதான் அதுதான் எடுத்து கொடுக்கிறார். அப்போ நாம தாயார் நமக்கு பரம கிருபையை செய்கிறாள் அப்படின்னாலும் கூட தாயார் கிருபை செய்யறதுக்கு ரங்கநாதனுடைய பெயர்தான காரணம். ரங்கநாதன் கொஞ்சம் கண்டித்து இருந்து நம்மளே இவன் குற்றவாளி அப்படின்னு கொஞ்சம் முறைச்சு பார்த்தாலும் தாயார் ஓடி வந்து நகசின் அபராத்தியதி, ஏதோ தப்பு பண்ணியிருக்கான் அவனை விட்டுடுங்கோ அப்படின்னு சொல்லி நமக்கு ஆதரவு அளிக்கிறதுனாலே பகவான் போயிட்டு போறான் என்று கட்டிக்கிறானா. அதனால தாயாருடைய கடாட்சம் அவனுடைய கருணை பிரத்யட்சமா இருக்கு, பகவானுடைய கருணை மறைமுகமா இருக்கு. ஆனா பகவான் இல்லாம தாயார் நம்மளை காப்பாற்ற முடியாது. அதனால மத்வாச்சாரியார் சொல்றார், ஸ்ரீ ஸ்ரீ கடாட்ச பலவதி அசிதம் நமாமி அப்படிங்கிறார். அவனுடைய கடாட்ச பலத்தை கொண்டுதான் ஸ்ரீதேவி நம்மளை காப்பாற்றுறாள். ஸ்ரீதேவி காப்பாற்றுறாள், ஆனா அவனுடைய கடாட்ச பலத்தை கொண்டுதான் நம்மளை காப்பாற்றுறாள். ஸ்ரீரிய கடாட்ச பலவதி அஜிதம் நமாமி என்று சொல்றார். அப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து நமக்கு தஞ்சம். ரெண்டு பேரும் பிரிக்கக்கூடாது, ரெண்டு பேரும் சேர்ந்து நமக்கு தஞ்சம் அப்படின்னு. அந்த ரெண்டு பேரும் சேர்ந்த திருநாள் தான் பங்குனி திருநாள் அப்படின்னு பிரசித்தம் இங்கே ஸ்ரீரங்கத்துல. அன்றைக்குதான் ஸ்ரீ ராமானுஜர் தஞ்சம் அடைகிறார். ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிற சந்தர்ப்பத்துலதான் சரணாகதி கத்தியம் என்று ரங்கநாதன் சரணாகதி பண்ணி நாம எல்லாருக்கும் க்ஷேமத்தை உண்டாக்கணும் அப்படின்னு சரணாகதி பண்ணினார் அப்படிங்கிறது பிரசித்தம். நாம் சரணாகதி வந்து ரெண்டு பேரையுமே ஆசிரமித்திருக்கணும்னு காட்டுறதுனால்தான் ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்துல குரு பரம்பரையை ஆரம்பிக்கும் போது எடுத்ததும் லட்சுமிநாத சமாரம்பாம் அப்படின்னு சொல்ற. நாராயண சமாரம்பாம்னு சொல்லலாம் இல்லையா? வெறும் நாராயணனை காட்டிலும் லட்சுமிநாத சமாரம்பாம் அப்படின்னு சொன்னால் பிராட்டியோடு கூடிய பெருமாள் நமக்கு தஞ்சம். பிராட்டி கடாட்சம் இவளாம் பகவானை நாம் அடையிறது. அதனால ரெண்டு பேரையும் சேர்ந்து நாம் சரணம் அடையணும். பொதுவாக தம்பதிகள் ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்தா அவள் குறுக்க நாம் போகக்கூடாது. பொதுவாக ஒரு சாஸ்திரம் இருக்கு. ரெண்டு பேரும் சேர்ந்து நிற்கிறானால் அவள் குறுக்க நம்ம போகக்கூடாது. சாஸ்திரம் குறுக்க போனோம்னா பிரிக்கிறாப்புல ஆயிடுறார். சாதாரண தம்பதிகள் ரெண்டு பேரும் சேர்ந்திருந்தா கூட குறுக்க போகக்கூடாது அப்படின்னு சொன்னா பிரிக்கிற தோஷம் வந்ததுன்னு சொன்னா திவ்ய தம்பதிகள் அவர்களை பிரிச்சு நாம் வழிவிடலாமோ? அவர்களை பிரிச்சு வழிவிடக்கூடாது. துகாராமனு பரமபக்தர் இருந்தார். அந்த துகாராம்ங்கிற பரமபக்தர் பரம வைராக்கிய சம்பன்னரா இருந்தார். பரம விரக்தர் அவர். ஆனால் கிரகஸ்தர். அனவரதும் நாம சங்கீர்த்தனம் பண்ணிருக்கிறார். எப்படியோ பாண்டுரங்கன் குடும்ப யோகக்ஷேமத்தை நடத்துறார். சிவாஜிங்கிற ராஜா பிரசித்தமா கேள்விப்படுற ஹிஸ்டரியில அவர் துகாராமுடைய சிஷ்யர். அடிக்கடி துகாராம பார்க்க வருவார். நம்முடைய குருநாதர் இவ்வளவு பரம ஏழையா இருக்கிறாரே, சாதுக்களோ கிரகத்துக்கு நிறையா வந்துருக்கார், அதனாலே நாம் கொஞ்சம் தனம் தானியம் கொண்டு வந்து கொடுக்கலாம் என்று நினைத்துக் கொண்டு வந்து நிறைய தானியங்களும் ஒரு தாம்பாளம் நிறைய பணமும் கொண்டு சமர்ப்பித்தார் குருநாதனுக்கு. ஆனால் துகாராம் சொன்னார், இது வேண்டாம்ப்பா, நீ தினசரி வரும்போது பத்து துளசி தளம் பறிச்சுன்னு வரையே அது மாதிரி வா. அப்படி வந்தேன்னா உங்ககிட்ட எனக்கும் பிரியம் குறையாது, எங்கிட்ட உனக்கும் பக்தி குறையாது. நீங்க கொண்டு வந்துட்டேனால் ஒரு நாள் எனக்கு இவர்களை கொண்டு வந்தா என்ன, இன்னும் கொண்டு வந்தா என்ன அப்படின்னு தோணாலும் தோணிவிடும். உனக்கும் நான் கொடுக்கறதுனால இந்த ஆசிரமம் நடக்கிறேன், நான் கொடுக்கறதுனால துகாராம் சாப்பிட்றார் அப்படின்னு உனக்கும் தோணிடும். அதனால நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரு பரீட்சை வேண்டாம், இதை எடுத்துன்னு போயிடு. அவர் சொன்னாரு, உங்களுக்கு வேண்டாம், உங்க மனசு கெட்டு போகவே போகாது, எனக்கு தெரியும், எனக்காக எடுத்துக்கொள்ள கூடாதா? துகாராம் சொல்றார், துகாமணி தனே ஆம்ஹா கோமாம்ச சமானே. இந்த தனத்தை பார்த்தாவே எனக்கு கொமட்டுறதுப்பா, கோமாம்சம் போல தோன்றது. ஒருவர் கோமாம்சத்தை கொண்டு வச்சது உமக்கு பிடிக்காத எனக்கு தெரியும், இருந்து எனக்காக கொஞ்சம் சாப்பிடுங்களே அப்படின்னு சொன்னா சாப்பிட முடியும். சிவாஜி எடுத்துட்டு போயிட்டார். சாட்சாத் மகாலட்சுமிக்கே ஆச்சரியம் வந்துவிட்டார். ஏனால் ஒரு பெரிய ராஜாதிராஜன் ஒரு ஏழையான பக்தன் அவனுக்கு தாம்பாளம் நிறையா பொற்காசு கொண்டு வச்சதும் எடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டார். ஆனால் மகாலட்சுமிக்கே ஆச்சரியம் வந்துடும். அதனால மகாலட்சுமி தானே ருக்மிணி தேவி. சாட்சாத் ருக்மிணி தேவியே பாண்டுரங்கன் இல்லை ஒரு நாள் ருக்மிணி தேவி எதிரில் பிரத்யட்சமானால் துகாராம் பார்த்தார். ஏன் என்றார், சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்ணினார், கைகளை விரிச்சிருந்தார். அம்மா ருக்மிணி, உங்களை பார்த்தா எனக்கு பயமா இருக்கு. ஏன் அப்படின்னா பாண்டுரங்கனோட சேர்ந்து வந்திருந்தேன், ஆனால் நான் சந்தோஷமா சேவித்தேன். நீங்கள் மட்டும் வந்திருந்தால் நீங்கள் என்னை ஒரு லட்சுமி கடாட்சம்னு தன்னிலே நான் கோடீஸ்வரனா போயிடுவேன், அப்புறம் பகவன் நாம பஜனை பிடிக்காது போயிடும். நான் ஒரு காசு கடை வச்சிருவேன், அப்புறம் காசு கடை வச்சிருந்தேன், அப்புறம் யார் என்னுடைய லௌகிக வியாபாரத்துல சமர்த்தனா ஆயிடுவேன் என்று லட்சுமி தேவியே பிரமிக்க பண்ணியிருக்கா என்று சொல்ல. அப்போ தனியாக லட்சுமி கடாட்சம் வேணும்னே சில பேர் ரங்கநாதனை பார்க்கிறதே கிடையாது, ரங்கநாயகியும் பார்க்கிறது கிடையாது. காட்டுல ஒரு காசு தொட்டி வெகுகாலமாக பரம்பரையா வச்சிருக்கிற இரும்பு தொட்டி ஒண்ணு இருக்கு. அதுக்கு சந்தன குங்குமங்கள்லாம் போட்டு அதுக்கு தூரம் போட்டு அதனுடைய அடியிலேயே உட்காந்து உள்ள குட்டி போடுறதா ஜாஸ்தியா இருந்தா சின்ன சின்ன குழந்தைகள் எல்லாம் இந்த மயில் தொகையிலிருந்து ஒரு குஞ்சம் வச்சிருந்தது தன்னுடைய புஸ்தகத்துல. அது வச்சிருந்து ரெண்டு நாளைக்கு கழிச்சு மறுபடியும் மறுபடியும் எலிமெண்டரி ஸ்கூல் படிக்கிற குழந்தைகள்லாம் மயில் குட்டி போட்டுருக்கா குட்டி போட்டுருக்கான்னு பார்க்கும். ஒரு நாளைக்கு அது பிரிஞ்சு போயிடும். பிரிஞ்சு போய் ரெண்டு இருந்ததுன்னா குட்டி போட்டுருச்சு அப்படின்னு தெரிஞ்சு. அதனால மொத்தமா கரணேஸ்வரத்தாவும் வச்சுக்கலாம். அதை பிரிச்சு அதை ஐம்பது ரூபா நோட்டாவது அல்லது பத்து ரூபா நோட்டாவது வச்சுட்டு இருந்ததானா இன்னும் நிறைய இருக்குன்னு தோணும்.
சில பேருக்கு நிறைய இருக்குன்னு தோணும், சில பேருக்கு அதை சுருக்கி வச்சிடலாமே அப்படின்னு ஐநூறு ரூபாய் நோட்டாவா பண்ணி வச்சுருந்தா இன்னும் சௌகரியம்னு தோணும். ஆக அப்படியே போயிருக்கும். லட்சுமி கடாட்சம் மட்டும் கிடைச்சவாளுக்கு. ஆனால் எம்பெருமானுடையதும் லட்சுமியுடையதும் கடாட்சம் கிடைச்சிட்டவாளுக்கு ஹனுமான போல அனவரதமும் தொண்டு கிடைக்கும். ஹனுமான அனவரத்தையும் சேவை பண்ணிட்டு இருந்தார் இல்லையா? அப்பேற்பட்ட எல்லா சீயை காட்டிலும் சிறந்த சீ கைங்கரியம் அல்லவோ, பக்தி அல்லவோ. அந்த பக்தி கிடைக்கணுமா? அதுதான் அழியாத சீங்கிறா, நீங்காத செல்வங்கிறா பாடுறா இல்லையா ஆண்டாள். நீங்கிற செல்வங்கள்லாம் கொஞ்ச நாள் கிடைக்கிறது, அப்புறம் நம்மளை விட்டு நீங்கி போடுறது. நீங்காத செல்வம் வேணும். அத்தகைய நீங்காத செல்வம் பகவத் கடாட்சத்தினால நமக்கு கிடைக்கும். தாயார் அதை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். என்னையே சரணமடை அப்படின்னு தாயார் சொல்லல, நாம சொல்றோம். அடுத்து அவ சொல்ல போறா, பிரணிபாத பிரசன்னாகி மைதிலி ஜனகாத்மஜா என்று அவ சொல்ல போறா. கிரிக்கெட்டை சொல்ல போறா, தாயாரே சரணமடை அப்படின்னு சொல்ல போறா. ஆனால் சீதா பிராட்டி சொல்றா என்னையே சரணமடை. அது சொல்றதுக்கு ஒப்பந்தானா மாம் ஏகம் சரணம் வரச்சேன் பெருமாள் தான் சொல்லலாம். பிராட்டி வந்து என்னையே சரணமடை அப்படின்னு சொல்லல, பெருமாள் சரணமடைத்தான், அவர் காப்பாற்றுவார். இந்த வார்த்தை எப்படி இருக்கு? ராவணன் எப்படி நிற்கிறா, மகா மகாதுஷ்டன், மகா அபசாரம் பண்ணினவன். அவனை பார்த்து சொல்றாள், விதிதசகி தர்மஜ்ஞா சரணாகத வத்சலா தேன மைத்ரீ பவதி தே யதி ஜீவிதுமிச்சசி. உன் குடும்பத்தோடு நீயும் சோழமா இருக்கணுமானால் சரணாகத வத்சலன் பிரபு அந்த ராமபிரான சரணம் அட, ஏதோ தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லிவிடு. நான் ஏதோ தப்பு பண்ணிட்டேன் பிரபு, தெரியாத பண்ணிட்டேன், என்னை காப்பாற்றுன்னு சொல்லிவிடு. எவ்வளவு தப்பு பண்ணினாலும் அவர் காப்பாற்றுவார், எனக்கு தெரியும். அவர் காப்பாற்றுற சபாவம் உடையவர், தண்டிக்கிற சபாவம் உடையவர் இல்லை. எவ்வளவு அபராதம் பண்ணினாலும் காப்பாற்றுற சபாவம் உடையவர், ரொம்ப இரக்கம் உடையவர். அவரை போய் நீ சரணம் அடைஞ்சுடு அப்படின்னு ராவணனுக்கு சொல்றார். அவரை சரணம் அடை அப்படின்னு பிராட்டி சொல்றா. அழகு. அடுத்தது திருச்சிட்ட சொல்றா, பிரணிபாத பிரசன்னாகி மைதிலி ஜனகாத்மஜா. தாயார் சொல்லும்போது சொல்றார் சரணமடை அப்படிங்கிறார். விதித சகிதர்மஜ்ஞா சரணாகத வத்சலஹ. அவர் சரணாகத வத்சலங்கிற சொல்லினாலேயே சரண சூச்சீரிக்கப்படுறது. சரணம்னு சொன்னா ராவணன் கேட்க மாட்டான். ஏன்னா அவன் ஒரு ராஜா, நான் ஒரு ராஜா, அவன் கோசல தேசத்துக்கு ராஜா, நான் லங்கைக்கு ராஜா, ராஜாவுக்கு ராஜா என்னத்துக்கு சரணம் அடையிறது அப்படின்னு கேட்கணும்னு நினைச்சு சரணாகத வத்சலம்னு சொல்லிட்டு சரணமடைன்னு சொல்லாம தேன மைத்ரீ பவது தே என்றார். ஒரு ராஜாவுக்கும் ஒரு ராஜாவுக்கும் சிநேகம் உண்டு. அதுபோல ஒரு ராஜாவும் ராஜாவுமாக கூடிய நீ சிநேகம் பண்ணிக்கோ, ரெண்டு பேரும் சிநேகம் பண்ணி பண்ணிவிடுங்கள்.
சண்டை போடும் போது கூட சிநேகம் பண்ணி விடுறது உண்டு. ரெண்டு ராஜா ஒருத்தர் சண்டை போட்டு விட்டு கடைசியில சிநேகமா போடுறே அப்படின்னு போடுறது ஒரு கோயில்கள் உண்டு இல்லையா? அப்புறம் சிநேகம் பண்ணிவிடு அப்படின்னு புத்தி சொல்றா. ஆனால் ஹேது எப்படி இருக்கிறாள்? சரணாகத வத்சலகா அப்படிங்கிறார். ஹேதுவை சூச்சனம் பண்றதுல இருந்து சரணாகதி பண்ணு அப்படின்னு புத்தி சொல்றா. ஆனால் சரணாகதிக்கு கௌரவம் வேறு, சரணாகதிக்கு கௌரவம் வேறு, நமஸ்காரத்துக்கு அர்த்தம் வேறு. நமஸ்காரம் வேறு, சரணாகதி வேறு. ரெண்டுக்கும் கீழே விழுறது சேவிக்கிறதுன்னு இருந்த போதும் கூட சரணாகதிக்கு அர்த்தம் வேறு, நமஸ்காரத்துக்கு அர்த்தம் வேறு. சரணாகதிக்கு என்ன வேணும்னா திடவிசுவாசம் வேணும். இவரே காப்பாற்றுவா அப்படின்னு, அவரே எனக்கு கதி அப்படிங்கிற திட விசுவாசமும், வேறு ஒரு சாதனையை நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு வேறு ஒரு சாதனையை செய்யாதது வேறு ஒரு பலனை கருதாது. என்னை கைவிட்டாலும் சரி, என்னை காப்பாற்றினாலும் சரி, ரெண்டுக்கும் வேறு பலனை நினைக்கக்கூடாது, கூட வேறு ஒரு சாதனையை செய்யக்கூடாது, வேறு ஒருத்தரும் காப்பாற்றுகிறோம்னு நினைக்கக்கூடாது, இவரே காப்பாற்றுவார் அப்படிங்கிற திட நிச்சயம். இவ்வளவு யோக்கியதையோடு தன்னை சமர்ப்பிச்சாதான் சரணாகதின்னு பெயர். வெறுமனை சரணம்னு கூச்சல் போட்டுனால சரணாகதி ஆயிடாது. இப்படி சமர்ப்பிக்கணும். அதுக்கு அத்தியவசாயம் வேணும், பரிபக்குவம் வேணும். ஹிருத் வாக் வபுர்பிவிதன் நமஸ்தே என்று ஸ்ரீபாகவதம்னு சொல்றது. சாதாரண நமஸ்காரம் அப்படின்னு சொன்னால் ஒரு மரியாதை. பெரியவாளை பார்த்தா அப்பாவை பார்த்தா நமஸ்காரம் பண்றோம், அம்மாவை பார்த்தா நமஸ்காரம் பண்றோம், ஒரு வைதிகால பார்த்தா நமஸ்காரம் பண்றோம், ஒரு பசுவை பார்த்தா நமஸ்காரம் பண்றோம், அஸ்வத்த விருட்சத்தை பார்த்தா நமஸ்காரம் பண்றோம், காவேரி தீர்த்தமாட போனா காவேரிக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணிவிட்டு நாம் தீர்த்தமாடுறோம். இதுக்கெல்லாம் மரியாதைன்னு பேரே தவிர சரணாகதின்னு பேரு இல்லை, ஒரு மரியாதை. இந்த மரியாதையோடு நமஸ்காரம்ங்கிறது மட்டும் உடம்பு கீழே விழுந்து நமஸ்காரம்ங்கிறது பண்ணிவிட்டா கூட தாயார் கருணை செய்வாள். ராமன் சரணாகதி பண்ணினாதான் கருணை செய்வான். விதித சதி தர்மத்விகா சரணாகத வத்சலகா, தன்னிடமா நம்புறானான்னு பார்க்கிறாள். ஆனால் தாயாரோ நான் பிரணிபாத பிரசன்னாகி. ராமன் விஷயத்திலே சரணாகத வத்சலகா, தேவி விஷயத்திலே பிரணிபாத பிரசன்னா அப்படின்னு சொல்ல. பிரணிபாதம்ங்கிறது பிரணாமம், நமஸ்காரம். நமஸ்காரம் மாத்திரத்தான சந்தோஷப்படுறாள் பிராட்டி. சரணாகதி பண்ணினாதான் அபயம் தரேங்கிறார் பெருமாள். சரணாகதிக்கு திட விசுவாசங்கிற சொத்து வேணும். அந்த சொத்து இல்லாத என்ன பண்ணுவான்?
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதன் கரோகரா. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.